Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் kaththarikkai sadam எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த kaththarikkai sadam பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம். அட் the same time வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு kaththarikkai sadam எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கிடுவோம். கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது 10 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது kaththarikkai sadam வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருவோம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து இதை நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்ப்போம். சேர்க்கும்போது நல்லா மணம் கிடைக்கும். இப்போ நார்மலாக கத்திரிக்காய் காரக்குழம்பு புளிக்குழம்பு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருவோம். இது வந்து பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். பெரிய வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு 4-5 வரமிளகாய் முழுசாக சேர்த்துக்குவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயமும் வரமிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் கலர் மாறு வரைக்கும் வதக்கி கொடுத்துருவோம். பாருங்கள், பச்சை மிளகாய் நல்லா வதங்கிட்டு கலர் மாறிடுச்சு. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி பார்த்தீங்கன்னா நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கி ஆயில் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அவ்வளோ உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்தா சீக்கிரமே வதங்கி கிடைக்கும். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துட்டு இதை மூடி போட்டு வேக விட்டுருவோம். ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன். இது ரெண்டையும் சேர்த்து முதல்ல நம்ம வதக்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வதக்கி கொடுக்கும்போது நல்ல கலர் கிடைக்கும்.
பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் ஆயிலில் நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கிடுவோம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நான் 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே நீள வாக்கில் நறுக்கியிருக்கேன். இப்போ சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட கத்திரிக்காயை மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. எண்ணெயில் தான் கத்திரிக்காய் வேக போகுது. கத்திரிக்காயை நல்லா இந்த மாதிரி மசாலா கூட கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கிடுவோம். இது வந்து என்ன செய்யணும்னா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கணும், அதே சமயத்தில் குழையக்கூடாது. அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்குவோம். மூடி போட்டுட்டு இடைக்கிட மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா வதக்கி கொடுக்கணும். கத்திரிக்காய் வேகிறதுக்காக மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு மூடி போட்டு நான் ஃபுல்லாக மூடியே போட்டு விடலை, இடைக்கிட ஓப்பன் பண்ணி கலந்து விட்டேன். இப்போ பார்ப்போம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. ரொம்பவும் குழைய விட்டோம் அப்படின்னா நமக்கு சாதத்தில் கத்திரிக்காய் கிடைக்காது. இப்போயே பாருங்கள் கலருது. ஸோ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்தால் போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்குவோம். நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து 3 பேருக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குருவோம். இப்போ இந்த மாதிரி கலவை சாதம் செய்யும்போது கொஞ்சம் உதிரியாகவே செய்யணும், குழச்சிடக்கூடாது சாதத்தை. அவ்வளோதான், நம்ம இப்போ சாதத்தை சேர்த்துட்டோம். சேர்த்த இந்த சாதத்தை கத்திரிக்காய் மசாலா கூட அப்படியே கலந்து விட்டுருவோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். உண்மையிலே நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம சாதத்தையும் கத்திரிக்காய் மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒரு தண்டு கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிட்டு வச்சுருவோம். மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இதை மெதுவாக கிளறுவோம். kaththarikkai sadam ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், நமக்கு லஞ்ச் டைம் சாப்பாடாகவும் நம்ம இதை வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த kaththarikkai sadam வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.